சிவகங்கை மாவட்டம் கீழடியில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை மத்திய அரசு சார்பில் இரண்டு கட்டங்களாக அகழாய்வு நடத்தப்பட்டது. இந்த அகழாய்வில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பழமையான பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பழந்தமிழரின் வரலாற்றை விளக்கும் கீழடி குறித்த விரிவான ஆய்வறிக்கையை தொல்லியல் துறை நிபுணர் அமர்நாத் ராதாகிருஷ்ணன் தயாரித்தார். அதன் பின்னர் அமர்நாத் ராதாகிருஷ்ணன் அங்கிருந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். மேலும் இந்த அகழாய்வு தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கையை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாதம் மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டன. இருப்பினும் முதல் இரண்டு கட்ட அகழாய்வு தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கை தொல்லியல் துறை ஆய்வாளர் அமர்நாத் இந்திய தொல்லியல் துறைக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் இரண்டு வருடங்களுக்கு மேலாகியும் மத்திய தொல்லியல் துறை இந்த அறிக்கையை இதுவரை பொதுவெளியில் வெளியிடாமல் நிறுத்தி வைத்திருந்தது. அதேபோன்று அகழாய்வின் போது கிடைத்த பொருட்களும் தமிழக அரசிடம் ஒப்படைக்கப்படாமல் இருந்து வருகிறது. இதற்கிடையே தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை நான்காம் கட்ட அகழாய்வை தொடங்கிய நிலையில் தற்போது பத்தாம் கட்ட அகழாய்வு நடைபெற்று வருகிறது. இத்தகைய சூழலில் சென்னையில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகத்தில் மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் இந்திய தொல்லியல் துறையின் சார்பில் அமர்நாத் ராதாகிருஷ்ணன் மேற்கொண்ட கீழடி அகழாய்வின் ஆய்வறிக்கை திருப்பி அனுப்பப்பட்டது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் அந்த ஆய்வறிக்கையை ஏற்க அறிவியல் பூர்வமான தொழில்நுட்ப ரீதியிலான ஆய்வுகள் இன்னும் தேவைப்படுவதாக குறிப்பிட்டார். மேலும் அவை அறிவியல் ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை. அதற்கு அங்கீகாரம் வழங்க ஏராளமான நடைமுறைகள் உள்ளன. இன்னும் நிறைய சான்றுகள் தேவைப்படுகின்றன என்றார் கஜேந்திர சிங் ஷெகாவத். கீழடி அகழாய்வு அறிக்கை மீது இந்திய தொல்லியல் துறை சில கேள்விகளை கேட்டு திருப்பி அனுப்பியிருக்கிறது. ஏற்கனவே சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த இந்த நிலையில் மத்திய அமைச்சரின் இந்த கருத்து கடும் கண்டனத்திற்கு எதிர்நோக்கியுள்ளது. கஜேந்திர சிங்கின் கருத்துக்கு தமிழக நிதி மற்றும் தொல்லியல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு உடனடியாக பதிலளித்துள்ளார். முதலில் அவர்கள் கீழடியில் ஒன்றுமே இல்லை என்றார்கள். அடுத்து ஆய்வதிகாரியை இடமாற்றினார்கள். அப்புறம் இனிமேல் நிதியே ஒதுக்க மாட்டோம் என்றார்கள். கடைசியாக சமர்ப்பித்த அறிக்கையை இரண்டு ஆண்டுகள் கிடப்பில் போட்டார்கள். இப்போது வந்து ஆதாரம் போதவில்லை என்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் தமிழர்களின் வரலாற்றை நிராகரிப்பது பொதுவாக இருக்கிறது. கண்டுபிடிக்கும் காரணங்கள் தான் வேறு வேறாக இருக்கிறது என்றார். மேலும் ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையானவர்கள், தொழில்நுட்பம் கொண்டவர்கள், மூத்த நாகரிகம் படைத்த முதுமக்கள் என்றெல்லாம் உலக அறிவியல் ஆய்வுகள் ஒப்புக்கொண்டாலும் ஒரே நாட்டில் இருக்கும் ஒன்றிய அரசு ஒப்புக்கொள்வதில் ஏன் இத்தனை தயக்கம்? தமிழர்களை எப்போதும் இரண்டாம் தர குடிமக்களாக வைத்திருக்க வேண்டும் என்ற தணியாத தாகத்தாளா என்று கேள்வி எழுப்பிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, வரலாறும் அது கூறும் உண்மையும் உங்களது மலிவான அரசியலுக்காக காத்திருக்காது. அவை மக்களுக்கானவை, மக்களிடமே சென்று சேரும் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் கீழடி விவகாரம் குறித்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள பதிவில், இன்று செய்தியாளர்களை சந்தித்த ஒன்றிய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் அவர்கள் கீழடி ஆய்வறிக்கை வெளியிடுவதற்கு இன்னும் ஆதாரங்கள் தேவை என்று கூறியுள்ளார். ஆய்வறிக்கையின் இரண்டு கட்ட அகழாய்வின் அறிக்கையை வேண்டுமென்றே காலம் தாழ்த்தி பின் போதிய ஆவணங்கள் இல்லை என்று கூறுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. ஆரம்பத்தில் இந்திய தொல்லியல் துறை நடத்திய இரண்டு அகழாய்வுகளிலும் எண்பத்தி எட்டு கரிம பொருட்கள் கிடைத்தன. இவற்றில் பதினெட்டு கரிம பொருட்கள் புளோரிடாவில் உள்ள பீட்டா அனலிட்டிக்கல் லெபரட்டரியில் ஏ எம் எஸ் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஐந்து கரிம பொருட்கள் புதுடெல்லியில் உள்ள இன்டர் யூனிவர்சிட்டி ஆக்சலரேட்டர் சென்டரில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. எத்தனை அறிவியல் பூர்வ ஆய்வுகள் நடத்தினாலும் ஒன்றிய அரசு அதை ஏற்றுக்கொள்ளாமல் காலம் தாழ்த்துவது உள்நோக்கம் கொண்ட செயலாகும். உடனடியாக கீழடி ஆய்வறிக்கையை ஒன்றிய அரசு வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்று செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். இதனையடுத்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கீழடி தமிழ் நாகரிகத்தை இருட்டடிப்பு செய்ய முயற்சிக்கும் மத்திய அரசு இல்லாத சமஸ்கிருத நாகரிகத்தை தேடிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் சமஸ்கிருதம் தான் அனைத்து மொழிகளுக்கும் தாய், ஆரியர்கள் தான் பூர்வ குடிகள், வேத இதிகாச புராணங்கள் தான் இந்தியாவின் வரலாறு என நிறுவ துடிப்பது கடும் கண்டனத்திற்குரியது. மத்திய பாஜக அரசு தமிழ் மக்களின் தாய்மடியான கீழடியை கருவறுக்க அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் என்று இந்திய ஆதிக்கத்தையும் சமஸ்கிருத பண்பாட்டையும் நிறுவ துடிக்கும் ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் பண்பாட்டிற்கும் எதிரானது. பல்வேறு சதிகளின் மூலமாக தமிழ் மொழியையும் தமிழரின் தொன்மை வரலாற்றையும் இருட்டடிப்பு செய்ய முயலும் பாசிச சக்திகளை முறியடிக்க வேண்டியது தமிழ் மக்களின் கடமை என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக கவிஞர் வைரமுத்து தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒன்றிய அமைச்சர் ஷெகாவத் கீழடி தொன்மையை மெய்ப்பிக்க இன்னும் அறிவியல் தரவுகள் தேவை என்று சொல்லி தமிழர்கள் பெருமையை தள்ளி வைக்கிறார்கள். ஒரு தமிழ் குடிமகனான அமைச்சருக்கு எங்கள் அறிவின் வழியை புலப்படுத்துகிறேன். கீழடியின் தொன்மைக்கான கரிம சோதனைகள் இந்திய சோதனை சாலையில் முடிவு செய்யப்பட்டவை அல்ல. அமெரிக்காவில் புளோரிடாவின் நடுநிலையான சோதனை சாலையில் சோதித்து முடிவறியப்பட்டவை. அதனினும் சிறந்த அறிவியல் தரவு என்று அமைச்சர் எதனை கருதுகிறார்? சில தரவுகள் அறிவியலின் பார்ப்பட்டவை, சில தரவுகள் நம்பிக்கையின் பார்ப்பட்டவை. ராமர் என்பது ஒரு தொன்மம், அதற்கு அறிவியல் ஆதாரங்கள் இல்லை, அது நம்பிக்கையே அடிப்படை. கீழடியின் தொன்மம் என்பதற்கு அறிவியலே அடிப்படை. ராமரின் தொன்மத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கீழடியின் தொன்மையை ஏற்றுக்கொள்ளாதது என்ன நியாயம்? தொன்மத்துக்கு ஒரு நீதி, தொன்மைக்கு ஒரு நீதியா? தமிழர்களின் நெஞ்சம் கொதிநிலையில் இருக்கிறது. தமிழ் இனத்தின் தொன்மையை இந்தியாவின் தொன்மை என்று கொண்டாடி கொள்வதிலும் எங்களுக்கு எந்த மறுப்பும் இல்லை. மேலும் பல தரவுகள் சொல்வதற்கு உள்ளன. அங்கீகார அறிவிப்பை விரைவில் வெளியிட வேண்டுகிறோம் என்று வைரமுத்து கண்டனம் தெரிவித்துள்ளார். கீழடி என்பது வெறும் தமிழரின் வாழ்வியல் தடங்கள் மட்டுமல்ல, அவை அனைத்தும் தமிழரின் தொன்மையை உலகிற்கு பறைசாற்றும் உண்மைகள். கீழடி உண்மையையும் தமிழரின் தொன்மையையும் மறைக்கும் போக்கு என மதுரை கீழடியின் உண்மைகளை மீண்டும் மண்ணுக்குள் புதைக்க எத்தனை ஆரிய சக்திகள் ஒன்றிணைந்தாலும் தமிழினம் அதை தகர்க்கும் என அரசியல் தலைவர்கள் மட்டுமின்றி சமூக ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள் என பலரும் குரல் கொடுத்து வருகின்றனர்.